Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி நாங்கள் போன கோயில் திருநீர்மலை. திருநீர்மலைனாலே முன்னாடியெல்லாம் முருகர் கோயிலோ இல்லை சிவன் கோயிலோ நினச்சிருப்போம். ஆனால் இது ஒரு வைணவ திருத்தலங்க. ஒரே இடத்துல 4 பெருமாளையும் வந்து பார்க்கலாம், அதுவும் 4 கோலத்துலங்க. அதுதான் இந்த கோயிலோட ரொம்ப பெரிய ஸ்பெஷல். நீர்வண்ணன் அப்படிங்கிற பெருமாள் கீழே இருப்பார். அவர் ஒருத்தர் மட்டும் தான் இங்கே கீழே இருப்பார். மீதி பேர் எல்லாமே மலை மேலே இருப்பாங்க. அவர் நின்ன கோலத்தில் வந்து காட்சியளிப்பார். இந்த கோயிலுக்கு சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையிலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் போகணும். ரொம்பவுமே நல்ல அமைதியான பிளேஸுங்க. அந்த அளவுக்கு கூட்டம் கூட இல்லை. மலை மேலெல்லாம் ஏறணும்னா வந்து காலையில் 8 மணிக்கு தான் கோயில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது நம்ம தரிசனம் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த டைமுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து பார்த்துடலாம். வெயில் வரத்துக்கு கூட இறங்கலாம். மொத்தமாகவே ஒரு 1 ஹவருக்குள்ளே தான் ஆகும். கூட்டம் இல்லாத டைம்லலாம் நீங்கள் போகும்போது, கூட்டம் இருந்தாலும் அதோட ஒரு 1/2 அன் ஹவர் மேலே ஆகுது, அவ்வளோதான். ஆனால் ரொம்ப அமைதியான பிளேஸுங்க. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. கீழே தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே மலை மேலே ஏறணும். பெரியவங்க கூட ஏறலாம். பெரிய ஸ்டெப்ஸ்லாம் கிடையாதுங்க. ஒரு 3லேருந்து 4 மாடி வீட்டில் ஏற அளவுக்கு தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் உட்காந்து முடியாதவங்கன்னா உட்காந்து போகலாம். நம்ம ஒரு ஏஜ் பீப்புளெலாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஏஜ்லாம் வந்து சீக்கிரமாகவே போயிட்டு இறங்கிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். மலை ஏறி போயிட்டு வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுமன் சன்னதி இருக்கும். அங்கே போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். ஒரே நாளில் ஒரு 4 கோயிலை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் தான் நாங்கள் போனோம். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் போயிட்டோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட சென்னையோட ஒரு லெஃப்ட் நான் நார்த்து சென்னையிலேருந்து இந்த கோயிலுக்கு போகும்போது எனக்கு வந்து 500 ருபீஸ் வந்துச்சு. மற்ற இடத்துலேருந்து நான் பஸ் போகிற ஃபெசிலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நாங்கள் வந்து ஒரு 3 பேர் போனதுனால காலையில் போகும்போது ரொம்ப டயர்டாகக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் பஸ்லாம் வந்து ப்ரிஃபர் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஆட்டோவில் போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்தும் குன்றத்தூருக்கு பஸ் இருக்கான்லாம் எங்களுக்கு தெரியல. ஸோ அங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா குன்றத்தூருக்கும் ஊபரில் வந்து ஆட்டோ புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து குன்றத்தூர் முருகனையும் தரிசனம் பண்ணோம். குன்றத்தூர்லேருந்து மாங்காடு போனோம். அப்புறம் மாங்காடுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா திருவேற்காடு போனோம். இந்த 4 கோயிலுமே நான் சொன்ன வரிசையில் நீங்கள் போய் பார்க்கும்போதோ இல்லை அதே மாதிரி வரிசையில் வரும்போதோ கோயிலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த சாமியும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். 9 to 9:30க்குள்ளே இங்கே முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குன்றத்தூர் போயிடலாம். குன்றத்தூர் முருகனும் வந்து ரொம்ப அழகாக இருப்பார். நீங்கள் மேக்ஸிமம் டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து ப்ரிஃபர் பண்ணாமல் போனீங்கன்னா உங்களால் இது வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இல்லைனா ரொம்ப கூட்டமாக இருக்குது. சாட்டர்டே சண்டே கூட இப்போ வந்து ஃபுல் கூட்டமாக தான் இருக்குது. நாங்கள் வந்து சாட்டர்டேயில் தான் போனோம். இருந்தாலும் ஓகே தான், ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ணிட்டோம். மாங்காடு தான் வந்து ரொம்ப கூட்டமாகவே இருந்துச்சு. இங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒரு 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து எல்லாமே முடிச்சுட்டு இறங்கிட்டோம் திருநீர்மலையில் வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் குன்றத்தூர் வந்து பெரிய கூட்டம்லாம் இல்லை. அழகாக வந்து அவரையுமே வந்து சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ ஆர்டர் வந்து ஃபஸ்ட்டு திருநீர்மலை போயிடுங்க. திருநீர்மலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா குன்றத்தூருக்கு போயிடலாம். குன்றத்தூர்லேருந்து மாங்காடு இதெல்லாம் ஊபர் ஓலா ஆட்டோ ப்ரிஃபர் பண்ணிட்டு ஒரு 2-3 பேராக போகிறீங்கன்னா ஆட்டோ இல்லை கேபில் வந்து நீங்கள் போய்க்கிட்டிங்கன்னா செலவும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டால் கம்மியாக போகுது. ஸோ நாங்கள் வந்து பெரியவங்களாம் கூட்டிகிட்டு போனதுனால இந்த மாதிரி வந்து ப்ரிஃபர் பண்ணி போயிட்டோம். சப்போஸ் குன்றத்தூர் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து வடபழனிக்கெலாம் நிறைய பஸ் இருக்குது. ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு கோயில் மலை அடிவாரத்துலேயே வந்து கூட இருக்குங்க. அதே மாதிரி வடபழனிலேருந்து கூட நீங்கள் ஈஸியாக வந்து இந்த கோயிலை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ இப்போது நீர்வண்ண பெருமானோட தரிசனம் முடிஞ்சிடுச்சு. ஒரே நாளில் வந்து இந்த 4 கோயிலுமே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டே முடியறதுக்குள்ள, எப்படின்னா காலையில் 8 o'clock தான் இந்த நீர்வண்ண பெருமானோட கோயிலை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அண்ட் இங்கே வந்து ஒரு 9:30க்கெலாம் முடிச்சுட்டு நீங்கள் கீழே போயிட்டீங்கன்னா அங்கேருந்து குன்றத்தூரும் போனதுமே வந்து தரிசனம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். 10 to 10:30க்குள்ளே வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மாங்காடு கோயில் அங்கேருந்து ஆட்டோ புக் பண்ணிட்டு போனோம். மாங்காடு மட்டும்தான் கொஞ்சம் வந்து கூட்டம் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு எந்த மாதிரி போகலாம். நாங்கள் வந்து நார்மலாக வந்து 20 rupees தரிசனம் இருந்துச்சு, அதில் வந்து போயிட்டோம். ஸோ ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி கூட்டம் இருக்கோ அதை பற்றி பார்க்கலாம். மாங்காடு போகிற வரையும் தாங்க 1:30 வரைக்குமோ 1 o'clock வரைக்குமோ மாங்காடு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் அதுக்குள்ளே போயிட்டு அவங்கள சேவிச்சுட்டு தேவி கருமாரியம்மன் திருவேற்காடு அங்கேருந்தும் ஆட்டோ போட்டுக்கலாம். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் ஓப்பன் தான் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு 1:30 2 o'clockலாம் தான் அங்கே ரீச் ஆனோம். பட் அப்போவும் தரிசனம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்களும் போயிட்டு வாங்க. ஒரே நாளில் இந்த 4 டெம்பிளுமே வந்து ஒரு 2 மணிக்குள்ளே இங்கே ஃபுல்லாகவே தரிசனம் பண்ணிடலாம். கடைசியாக திருவேற்காடு வச்சுக்கோங்க, ஏன்னா அதோட ஓப்பனிங் டைம் வந்து 8 PM தான். Thanks for வாட்சிங் Riya Talks. உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ போன இந்த 4 கோயிலுமே நான் செப்பரேட் வீடியோஸாக வந்து போடுறேன் அந்த கோயிலோடைய பெருமைகளை பற்றி. பாய் பாய்.